வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. இன்றைக்கி நம்ம ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து மயிலாடுதுறை ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக சொல்ல போனோம்னா கணபதி நகருக்கும் பக்கத்தில் இருக்குது. போர் தண்ணி இருக்குது. கொள்ளிடம் தண்ணி, கொள்ளிடம் கூட்டு குடிநீரில் வந்திருக்கு. ரெண்டு சர்வீஸ் இருக்குது. சாரி, மூணு சர்வீஸ் இருக்குது. ஒரு ஒரு போர்ஷனுக்கும் தனித்தனி மோட்டார் வச்சு மேலே தண்ணி ஏற்றிக்கலாம். கொள்ளிடம் கூட்டு குடிநீர் இருக்குது. கார் பார்க்கிங் கிடையாது. டூ வீலர் வசதி, டூ வீலர் பார்க்கிங் வசதி இருக்குது. இதை நம்ம பார்த்துட்ருக்க இந்த வீடு ஆயிரத்தி ஐம்பது சதுரடி இடங்க. ஆயிரத்தி ஐம்பது சதுரடி இடம். அதில் சுமார் மூன்றடுக்கு கட்டடமாக இது இருக்குது. இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கீழ்த்தளம். எல்லா கபோர்டு ஒர்க்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் ஒரு டாய்லெட்டில் இருக்குது. இது வந்து அட்டாச் பாத்ரூம். இது இது வந்து ஒரு பத்துக்கு பத்துக்கு பத்து தான் இருக்கும். பத்துக்கு பத்து உள்ள ஒரு பெட்ரூம் நம்ம பார்த்தது. அழகான ஒரு ஹால். நம்ம போகிறது செகண்ட் பெட்ரூம். இது சுமார் எட்டுக்கு எட்டு தாங்க இருக்கும். சின்ன பெட்ரூம். இந்த பெட்ரூமே வுட் ஒர்க்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. கபோர்டு வசதி லாஃப்டில். இதுவும் அட்டாச் பாத்ரூம், வெஸ்டர்ன் டாய்லெட். ஆயிரத்தி ஐம்பது சதுரடியில் அப்படியே கீழ்த்தளம் நம்ம பார்த்துட்ருக்கோம். கிச்சன் நல்லா பெருசாகவே இருக்குது. சகல வசதியோட கிச்சன் நல்லாவே பெருசாக இருக்குது. இந்த வீடு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதுங்க. இது பின்புற கதவுங்க. பின்புறம் பெருசாக ஒன்றும் யூசேஜ் ஒன்றும் கிடையாது. ரெண்டு அடி தான் இருக்குது. வீட்டை சுற்றி நமக்கு வந்து ரெண்டு அடி வசதி இருக்குது. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வச்சுங்க வச்சுக்கலாம். இந்த வீடு கீழ்த்தளம். நம்ம மேல்தளத்தில் போய் பார்க்கலாம்.
நம்ம மேல் தளத்துக்கு போகிறோம். அழகான ஒரு சின்னதான ஒரு பால்கனி ஒன்று இருக்குது. இது வந்து அதுக்கு மேல் தளத்தில் ஒரு பேச்சுலர் ரூம் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இது வந்து முதல் தளத்தில் உள்ள ஒரு ஹால். கிச்சன் எப்போதும் போல தான் நல்லா பெருசாகவே இருக்குது. எல்லா வசதியும் இருக்குது கிச்சனில், எல்லா கபோர்டு வசதியும் இருக்குது. அதே போல் தான் இது செகண்ட் பெட்ரூம், முதல் தளத்தில் உள்ள செகண்ட் பெட்ரூம். இதுவும் அட்டாச் பாத்ரூம், ஆனால் அது இந்தியன் டாய்லெட். இங்கே வீட்டில் குடியிருக்காங்க, அவங்களோட பர்மிஷனோட எடுக்கப்பட்ட காணொளி. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம், இது கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இது வந்து முதல் தளத்தில் உள்ள மாஸ்டர் பெட்ரூம், இந்தியன் டாய்லெட் இல்லை, இது வெஸ்டர்ன் டாய்லெட். இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முதல் தளம். மேல் தளத்தில் ஒரு பேச்சுலர் ரூம் ஒன்று இருக்குங்க. இது இரண்டாவது தளத்தில் உள்ள பால்கனி. இரண்டாவது தளத்தில் உள்ள இந்த பெட்ரூமுக்கு ஒரு பேச்சுலர் ரூம், இதுக்கு இது டாய்லெட். மேல் தளத்தில் உள்ள பேச்சுலர் ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாதுங்க. இது வந்து பின்புறத்தில் ஒரு சர்வீஸ் ஏரியா, நல்லா அழகாக ஷெட்டு போட்டிருக்காங்க. இதை ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணுன்னா இது ஏற்ற இடம். இது இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு வருதுங்க. mayiladuthurai Ganapathi நகர் தெரியும் இல்லையா? கணபதி நகரில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நான்காயிரம் ரூபாய்க்கு மேலே போகுதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த கணபதி நகருக்கும் பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. இந்த வீடு கட்டப்பட்டு ஆறு வருஷம் ஆச்சுங்க. ஆறு வருஷம் ஆச்சு. இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு இருக்குது. விலை எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க.
கொஞ்சமாக குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. நெகோஷியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. இந்த வீட்டை வாங்கி வாடகைக்கு போடலாம். ஒரு ஒரு போர்ஷனும் மினிமம் எட்டாயிரம் ரூபாய் வாடகை வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number nine four double eight nine two five three five seven. Thank you.